கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி சிப்காட் பகுதியை சேர்ந்த தம்பதிகள் தான் சக்திவேல், சுதா. இவங்க ரெண்டு பேருமே செங்கல் சூளையில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்படி வேலை பார்த்துட்டு வந்த நிலையில் அந்த செங்கல் சூளையை நடத்தி வந்த பூவரசனுடன் சுதாவுக்கு தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. வழக்கமாக சுதா வந்து தன்னுடைய கணவர் தூங்கின பிறகு காதலன் வந்து உல்லாசமாக இருப்பாங்க. அப்படிதான் கணவன் வந்து தூங்கிட்டான் அப்படின்னு நினச்சி சுதா தன்னுடைய காதலனுடன் உல்லாசமாக இருந்தபோது திடீரென அங்கு வந்த கணவனான பூவரசன் இவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதனால் சக்திவேல் தன்னுடைய மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டார். இதனால் அவருடைய மனைவியான சுதா கணவனிடம் சண்டை போட்டுக்கொண்டு அவரை பிரிந்து சென்று விட்டாங்க. இந்த நிலையில தான் மனைவிக்கு வேறுடன் தொடர்பு ஏற்பட்டு அவர் தன்னை பிரிந்து சென்று விட்டதால இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் முடிவு பண்ணியிருக்காரு. இதுக்காக வந்து பெண் தேடி இருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு குழந்தை இருக்கிறத காரணம் காட்டி யாருமே வந்து பெண் கொடுக்க முன் வரல. இதனால் விரக்தியடைந்த அவர் தன்னுடைய 3 வயது குழந்தையை தரையில் தூக்கி வீசி கொடூரமாக தாக்கியிருக்காரு. இதனால் படுகாயமடைந்த குழந்தையை அருகில் இருந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு உடனடியாக தகவல் அறிந்த போலீசார் சக்திவேலை கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.